எனக்கு ஆக்ஷன் படம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் பெரியப்பா மக்கள் திலகமோட படங்களை நான் நிறைய ரசித்து பார்ப்பேன். அப்பாவே பல முறை சொல்லியிருக்காரு, அவன் பிரபன் பிரபன் என்னை வந்து பாசமாக கூப்பிடுவாங்க. அவன் என் படத்தை விட எங்கள் அண்ணன் படத்தை தான் அதிகமாக பார்ப்பாங்கன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த சந்தர்ப்பம் அது சின்ன பிள்ளையிலேருந்து வந்து நாங்கள் எல்லாமே இந்த குடும்பத்தில் எல்லாமே யாராவது நாங்கள் வந்து பேரை சொல்லி கூப்பிட்டா அப்பா தலையில் அடிப்பாங்க. டேய் அப்பான்னு சொல்லு, இல்லை அங்கிள்னு கூப்பிடு அப்படிம்பாங்க. அப்படி தான் எங்களை வந்து வளர்த்தாங்க அப்பா. அந்த வகையில் பெரியப்பான்னு சொல்லி மக்கள் திலகம் அவர்களை வந்து பெரியப்பான்னு கூப்பிடக்கூடிய ஒரு பெருமை, ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து நிறைய கிடைச்சிது. உலகம் சுற்றும் வாலிபன் வந்து பிரீமியர் ஷோ நடக்குது. அப்பாவுக்கு வந்து இன்விடேஷன் வந்திருக்கு. அப்பா போகல. டேய் இவன் அனுப்பிச்சு விட்றான், இவன் தான் அப்பா அண்ணனோட ரொம்ப பெரிய ஃபேன் ஆச்சுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. தேவி பேரடைஸில் போய் உட்காந்துருக்கேன். உட்காந்து எல்லாம் அங்கே ஃபேன்ஸ்லாம் யாரோ வந்து யாரோ அவர் சிவாஜி சார் பையன் வந்திருக்காங்கங்கிற மாதிரி ஒரு இது பரபரப்பு, யாரும் தெரியாமல் உட்காந்துருந்தாங்க. நான் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு